Hello friends, welcome to Bharathi vlog. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும், பொங்கல் கொண்டாடுறதுக்காக நாங்கள் கிராமத்துக்கு போயிருக்கோங்க. கிராமத்தில் நாங்கள் வந்துட்டு என்ஜாய் பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம குழந்தைங்க எல்லாமே வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம நகரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாலு சவத்துக்குள்ளே வாழ்ந்துட்டுருப்போம். அவங்களுக்கு ஊருக்கு போன உடனே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரே சந்தோஷம். ரஞ்சனுக்கு இதுதான் முதல் முதல் வந்துட்டு கிராமத்தில் பொங்கல். அவன் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது, அவன் வந்துட்டு சீக்கிரமாக எட்டு மாதத்துலேயே பிறந்துட்டான் அப்படின்றதுனால ரொம்ப வந்து வீட்டுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வச்சுட்டு இருந்தோம். அதனால் கிராமத்துக்கு ஃபஸ்ட் டைம் போனோடனே அவனோட அலப்பறை பெரிய அலப்பறையாக இருந்ததுங்க. அவன் வீட்டுக்குள்ளே சுத்தமாக இல்லவே இல்லை, ஃபுல்லாக வெளியில தான் இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் போய் ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஆகலை, விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாரதிக்கும் வந்துட்டு கிராமத்து வாழ்க்கையெல்லாம் புதுசு தான், அவங்களும் சிட்டிக்குள்ளேயே இருந்தவங்க தான். பிரணீத் எல்லாமே வந்துட்டு கோலி விளையாடிட்டு இருக்காங்க. கோலியில் பிரணீத் தோத்துட்டாங்க, அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. தெரு முனையிலேருந்து நொண்டிட்டு வரணும். நொண்டும் போது காலை வந்து கீழே வச்சா மறுபடியும் திரும்பி போய் நொண்டிட்டு வரணும். அதனால் கால் வந்து கீழே வைக்காமல் நொண்டிட்டு வரணுங்க. இதுதான் அவனுக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட்டு. இந்த பனிஷ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டமாக இருந்தால் கூட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி பனிஷ்மெண்ட்டு தான் வந்துட்டு விளையாட்டெல்லாம் கொடுப்பாங்க. ரஞ்சன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் நொண்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரஞ்சன் நொன்றான் பாருங்க. அவனுக்கு நொண்டவே தெரியல. அவனுக்கு பாருங்க எப்படி நொன்றான் பாருங்க. அவங்க அண்ணன் எப்படி நொண்டிட்டு வந்தான் அப்படின்றது அவனுக்கு தெரியலன்றதுனால அவன் வந்துட்டு நொண்டி பழகுறான் இப்போதான். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அவங்க அண்ணன் வந்துட்டு எப்படி நொன்றான் அப்படின்னு பார்த்துட்டு அதை போலவே அவன் நொண்டிட்டு இருக்கான். எங்கள் வீட்லேயே வந்துட்டு கடைசி பையன் ரஞ்சன் தான். இதுக்கப்புறம் குழந்தை இல்லை அப்படின்றதுனால அவன் வந்துட்டு எல்லாரும் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. அவங்க அண்ணாக்குங்களுக்கெல்லாம் வயசு பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு வயசு அப்படின்றதுனால ரொம்பவே குட்டி பையன், சுட்டி பையன். அவன் தாங்க இந்த பொங்கலுக்கு வந்துட்டு ரொம்ப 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 என்ஜாய் பண்ணான். அவங்க அண்ணன் வந்து எப்படி நொண்டுறதுன்னு சொல்லி கொடுக்குறான் பாருங்க. இப்போ இவங்க எல்லாம் நொண்டி முடிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. டயர்ட் ஆடி முடிச்சுட்டு வந்துட்டு இப்போ கழனிக்கு போகலாம், எங்களுக்கு வந்து கழனிக்கு போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கூட ஆகலை. அதுங்காட்டமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஊரை சுற்ற ஆரம்பிச்சாச்சு. இப்போது எல்லாம் கழனிக்கு போயிட்டுருக்காங்க பாருங்க. கழனியில் போயிட்டு இளநீர் அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கழனிக்கு போயிட்டுருக்காங்க. நம்ம கழனி வந்துட்டு கொஞ்சம் தூரத்தில் இருக்குங்க. நம்ம வந்துட்டு போய் நடந்து போகிற வழியில் உங்களுக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். என் வீடியோ லைவ் பார்த்தவங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, எங்களோட கிராமத்தை சுற்றி பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவை எடிட் பண்ணி பார்க்குறேன். நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டே வர்றதுனால பின்னாடி இருக்கேன், அவங்க வந்துட்டு முன்னாடி போயிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா மிளகா செடி நட்டிருக்காங்க. இது வந்து மிளகா பட்டம். தை மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா மிளகா நட்டுடுவாங்க. இது வந்து சம்மர் வர்றதுங்காட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா காய் காய்ச்சி முடிச்சிடும் பாருங்கள். கிணறு ஃபுல்லாக வந்து நல்லா மழை பெஞ்சிருக்கு அப்படின்றதுனால நிறைஞ்சி வழிஞ்சிட்ருக்கு. இந்த துணி எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கிணத்துல இருக்க மீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வழியாக வெளியில் வந்துடுது. அதனால் அவங்களுக்கு வந்துட்டு வடிகட்டி போல் வந்துட்டு அந்த புடவையை போட்டு வச்சுருக்கோம்.
குட்டி குட்டி மீன் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ கிணறு வந்து நிரம்பி வழியுதுங்க. நமக்கு வந்து வயல்வெளிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி பாய்ச்சுற வேலை கூட கிடையாது. சும்மா ஒரு வரப்பை வந்து வெட்டி விட்டா போகிறோம், தண்ணி வந்துட்டு நேராக வயல்வெளிக்கு போயிடும். அந்த வயல்வெளிக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த மீன் வந்துட்டு இது வயலில் வந்துடுது அப்படின்றதுனால தான் அந்த புடவை போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், ஃபுல்லாக இந்த தண்ணி இறைக்கிற வேலவே கிடையாது. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மழை காலத்தில் தண்ணி தானாகவே வடிஞ்சு ஊற்று போல தான் வந்துட்டுருக்கு. ஃபுல்லாக பாருங்க. இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கலாம். நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வரவே நான் பின்னாடி இருக்கேன். அவங்களாம் எங்கே போயிட்டாங்க பாருங்கள், எனக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம போகலாம் டக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்க எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. இதை போயிட்டு பிரணீத்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க அக்வாரியத்தில். இதெல்லாம் வந்துட்டு நம்ம இங்கே ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். இது வந்து ஃபிஷ் டேங்க்குக்காக வந்து போடுறதுக்காக அந்த வந்து செடி வாட்டர் தண்ணியில் வந்து வளர்ற அந்த செடியை போயிட்டு வாங்கிட்டு வந்தான். இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. இது நாங்கள் வந்துட்டு பேரெல்லாம் கண்டுபிடிக்கல. ஆனால் அவங்க போயிட்டு கேட்டு வாங்கிட்டு வர வாங்கிட்டு வரும்போது தான் கண்டுபிடிச்சேன் இதெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும் குட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்த ஃப்ளட்டில் பார்த்தீங்கன்னா கழனி எல்லாம் அரிச்சிட்டு போயிடுச்சுங்க. அதை வந்துட்டு சரி பண்ணுறதுக்காக தான் இந்த மண் மூட்டையெல்லாம் போட்டு அடுக்கி வச்சுருக்கோம். இப்போ சம்மர் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் சரி பண்ணிவிடுவோம். நம்ம இதை தாண்டி போகலாம், பார்த்துப்பான் போகணும். பாருங்கள் எவ்வளோ தூரம் அரிச்சிட்டு போயிடுச்சு பாருங்கள். இதில் நடவு நட்டு வச்சிருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாற்று வந்துட்டு அப்படியே தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு. சரி, இருக்கிற நாற்றாவது காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படி பாத்தி கட்டி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக நடவு சீசன் தான். அறுவடை சீசன் வந்துட்டு தை எண்டில் வந்துட்டு வரும்.
அமைதியா சாந்தமா வாங்க.
நம்ம இப்போ கழனிக்கு வந்துட்டோம். தமிழ் ஏழு தேங்காய் அறுத்து வச்சுருக்கான். இங்கே பாருங்கள், ரஞ்சனுக்கு அதை பார்த்த உடனே ஒரே சந்தோஷம். அதை பார்த்துட்டு மாங்காய் மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது மாங்காய் இல்லை தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஒரு மரத்தில் இருந்த மொத்த காயும் அறுத்ததுனால பார்த்தீங்கன்னா தேங்காவும் இருக்குது, இளநியும் இருக்குது. அதனால் தேங்காய் தனியாக இளநீ தனியாக பிரித்து வச்சிட்ருக்காங்க. இப்போ நம்ம வெட்டி சாப்பிடலாம். பாரதி பாருங்க மண்ணில் சப்பாங்கால் போட்டே உக்காந்துட்டாரு. இளநீ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஸ்ட்ராலாம் கிடையாதுங்க. ஸ்ட்ரா போட்டே குடித்தவங்களுக்கு இதில் இளநீரே குடிக்க தரல. அவர் பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. எனக்கு வந்துட்டு இப்படி குடிக்க தரல, ட்ரெஸ் எல்லாம் கரையாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்த மாதிரிலாம் குடிச்சு ட்ரை பண்ணதாங்க செய்யணும். ட்ரெஸ் அழுக்காகுது அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம கிராமத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறை தான் போகிறோம். அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு நார்மலாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இளநீர் குடிச்சிட்டு நம்ம தேங்காவும் வெட்டி சாப்பிடலாம். இப்போது இளநீரெல்லாம் குடிச்சு முடிச்சாச்சுங்க. நம்ம போயிட்டு இப்போது தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஈவினிங் டைமு. ஏன்னா நாளைக்கெல்லாம் நம்மளால் வந்து தோட்டத்தை சுற்றி பார்க்கவே முடியாது. ஏன்னா வந்துட்டு காலையிலேயே பொங்கல் வைக்கணும். காலையில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க சூரியன் வர்றதுக்கு முன்னாடி மூணு பொங்கப்பானை வாசலில் வந்து அடுப்பு திறந்து பொங்கல் வச்சு நாங்கள் வந்துட்டு சூரிய பகவானுக்கு வந்து கும்பிட்டுடுவோம். அதனால் வந்துட்டு இவங்க ரெண்டு மணிக்கு நைட்டு ரெண்டு மணி போல் எல்லாமே எழுந்துருவோம். ரெண்டு மணிக்கு எழுந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வேலையும் செஞ்சோம்னா தான் பொங்கல் கொண்டாட முடியும். அதனால நம்ம இன்றைக்கே வந்துட்டு நம்ம தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் எப்போ சூழ்நிலை வரும் அப்படின்னு தெரியல.
வாங்க நம்ம போயிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இது ரோஜா தோட்டங்க. ரோஜா தோட்டத்தில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூ பூத்துட்ருக்கு. நேற்று நைட்டு வந்துட்டு எல்லா பூவும் பறிச்சிட்டாங்க. நைட்டுனா இவங்க பூ பறிக்கிறதுக்கு நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. அப்போ தான் அஞ்சு மணிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் பூ கடையில் போட முடியும். அப்போ தான் நமக்கு வந்துட்டு சிட்டியில் கரெக்டான டைமுக்கு வந்துட்டு பூ கிடைக்கும். லேட்டாக போனோம்னா பூவோட விலையெல்லாம் குறைஞ்சிரும். அதனால் இவங்க வந்து ரெண்டு மணிக்கெலாம் வந்துட்டு பூ போய் பூ பறிச்சிருவாங்க. நேற்று பறித்த பூ போக இது இன்றைக்கி வெடிஞ்சதும் பறிக்கிற பூவோட மொட்டு தான் இதில் இருக்குது. ஆனால் அந்த ஒரு செடியில் பாருங்கள் எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு, எவ்வளோ பூ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். அடுத்தடுத்து துளிரும் பாருங்கள். இந்த மாதிரி அந்த நல்லா செவந்த இலை வந்துச்சுன்னா தான் அந்த செடி வந்துட்டு நல்லா செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நான் வந்துட்டு இதே போல் எப்படி மாடி தோட்டத்தில் வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க மறக்காமல் போயிட்டு பாருங்கள். ஏன்னா இது வந்து செடி வந்து மண்ணில் வளருது அப்படின்றதுனால எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். நான் நிறைய வாட்டி சொல்லியிருந்தேன், இந்த சாமந்தி பூ வந்துட்டு நம்ம என்ன சொல்லியிருந்தேனாக்கா, இதை வந்துட்டு நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஒரே ஒரு பூ இருந்தால் போதும், நம்ம நூறு செடி கிட்ட வளர்த்துடலாம். இது வந்து அந்த மாதிரி விதை போட்டு வளர்ந்த செடி தான். நான் எப்படி விதை போடுறது அது ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ என்கிட்ட விதை இல்லை. இந்த பூவை பறித்து எடுத்துகிட்டு போய் காய வச்சு தான் நான் உங்களுக்கு போட்டு காமிக்க முடியும். அதுதான் எங்களோட ரோஜா தோட்டங்க. எங்களோட ஃபுல் ரோஜா தோட்டத்தையும் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு லைவ் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க வேணால் போய் பாருங்கள். ஏன்னா தோட்டம் வந்து ரொம்ப பெருசு. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போகணும். அதுக்கு நமக்கு இப்போது வந்துட்டு கொஞ்சம் டைம் கிடையாது. ஏன்னா வந்துட்டு பசங்க எல்லாம் வந்துட்டு கிணத்துக்கிட்ட விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம யாருன்னா ஒருத்தர் பக்கத்தில் இருக்கணும். அதுக்காக நாங்கள் அங்கே போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொங்கல் முடியறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் எங்கே எங்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொங்கல் செலிப்ரேஷனை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கிராமத்தில் போய் கொண்டாட பாருங்கள். Thank you. At நாளைக்கு மறுபடியும் வீடியோவில் பார்க்கலாம் பொங்கல் எப்படி கொண்டாடணும் அப்படின்றத.